Hi friends, welcome to Jaya's Garden. முதல் பூ உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பீக்கங்காய் முதல் பூ. அதே மாதிரி இந்த பக்கம் தொட்டியில் ஒரு பீக்கங்காய் இருக்குது. எது என்ன பீக்கங்காய், இதுலேயும் முதல் பூ தான். ரெண்டு அட் அ டைமில் இன்றைக்கி பூத்துருக்காங்க. ஆனால் எது வந்து என்ன பூ, என்ன காயினுடைய பூ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட இருக்கிற விதை வந்து என்ன விதை அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நம்முடைய உறவுகள் கொடுத்தது, அதை நம்ம வந்து அப்படியே போட்டு விட்டுட்டோம். இது என்ன தெரியுமா, அப்படி உறவுகள் கொடுக்குற டைமில் உடனே போடுறதுக்கு ஏதாவது தொட்டியோ ம மண்ணோ ஏதோ இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை பத்திரப்படுத்துகிறோம்ல, பத்திரமாவே இருக்குது, கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்படி தான் எனக்கு ஒரு சகோதரி வந்து பாம்பு கத்தரி விதை கொடு கேட்டு அவ்வளோ ஆசாசியாக கேட்டு வாங்கினேன். உட்காந்து உட்காந்து டெய்லியுமே நான் தேடுறேங்க, ஆனால் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அதாவது ரொம்ப ஆசைப்படுற ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்காம போகும்போது அவ்வளோ கவலையாக இருக்கும். அது மாதிரி இந்த பாம்பு கத்தரி காணாமல் போயிடுச்சா, ஒருவேளை யாருக்காவது நம்ம போட்டு விட்றோம் பார்த்தீங்களா, விதை போடுறதுக்குன்னு ஒரு செட்டு வச்சுட்டு போட்டு விட்றப்ப கத்தரி விதை நார்மலாக எப்போவுமே அள்ளி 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 மொத்தமாக கலந்து போட்டு விட்ருவேன். அப்படி எதுவும் போட்டு விட்டுட்டேன்னா என்னன்னு தெரில, எனக்கு பாம்பு கத்தரி விதை இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி பீக்கங்காய் விதை எல்லாருக்கும் போட்டு விட்டுட்டே இருந்தேன். கலந்து தான் போட்டேன், மெழுகு பீர்க்கன், நார்மல் பீர்க்கன் எல்லாம். இதில் என்னென்னா காசு போட்டு வாங்கினேன் ஒரு சேனலில் தான். நல்லா ஒரு அடி வரக்கூடிய பீர்க்கங்காய், மெழுகு பீர்க்கன்னு சொல்லிட்டு அதுவுமே மிஸ் ஆகிடுச்சுங்க. எல்லாருக்கும் சேர்த்து போட்டு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ யாராவது நான் போட்ட விதையில் அந்த ஒரு அடி வரக்கூடிய மெழுகு பீர்க்கன் விதை இருந்து அதை நீங்கள் வளர்த்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கொரியர் சார்ஜெல்லாம் கொடுத்து அப்படி தான் வாங்கினோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம். ஏன்னா காலியாக போச்சுன்ட்டாங்க, ரொம்ப கவலையாக போச்சு. அப்புறம் பார்த்தா எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லி நமக்கு கொடுத்தாங்க. அது இந்த மாதிரி ஆயிடுச்சு, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தால் யாராவது இந்த ரெண்டும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே.